ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். ஒவ்வொரு ஆண்டுமே ஸ்ரீ ராமநவமி திருவிழான் போது ஷீரடியில பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் பாபாவின் தரிசனத்திற்கு பார்க்க வருவாங்க. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே மும்பையிலிருந்து பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் பாத யாத்திரையா புறப்பட்டு ஸ்ரீராமநவமி அன்னைக்கு ஷிரடியை வந்து அடைவாங்க. ஷிரடியில தங்கி பாபாவுடைய ராமநவமி திருவிழாவை அற்புதமாக கண்டு கழிச்சு மீண்டும் அவங்க மும்பைக்கு போய் சேருவாங்க. அந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை வரும்பொழுது ஒரு மூன்று விதமான வாகனங்கள் கொண்டு வருவாங்க. அந்த வாகனத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய திருரூப சிலை, சமாதி மந்திர், அதே போல பார்த்தீங்கன்னா பாபா வந்து துணிக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்க மாரி, துணி எரிக்கிற மாரி, அதே போல பாபா குருஸ்தானத்துல புனித வேப்பமர அடியில பாபா அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிற மாரி, இது போல பாபாவுடைய அற்புதமான லீலைகளை கொண்ட ஒரு மூன்று வாகனங்களை கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட மூன்று வாகனத்துல இருக்கிற நம்ம சாயப்பாவை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போறோம். இந்த மூன்று வாகனங்கள் பார்த்தீங்கன்னா மும்பையிலிருந்து பாத யாத்திரையா வரும்பொழுது இந்த மூன்று வாகனங்கள் ஷிரடிக்கு வரும். ஷிரடியில எங்க வரும்னா நம்ம மகாலட்சுமி கோயில், அதாவது பிம்பிள்வாடி, நியூ பிம்பிள்வாடி ரோடு கிட்ட இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு பக்கத்துல ஒரு எம்டி கிரா கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்டான தான் இந்த மூன்று வாகனங்களுமே பார்க்கிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்க பக்தர்கள் வந்து பாபாவை தரிசனம் பண்ற விதத்துல நம்ம பாபாவுடைய புனிதமான வாகனங்களை வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. இந்த வாகனத்துல இருக்க பாபாவை வந்து நீங்க பகல் நேரம் தரிசனம் பண்ணதோட நைட் டைம் தரிசனம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காட்சியா இருக்கும். இப்போ வாங்க சைரம், நம்ம நியூ பிம்பிள்வாடி ரோடு கிட்ட இருக்க மகாலட்சுமி கோயில் கிட்ட நம்ம போகலாம். சைரம், இப்போ நம்ம மகாலட்சுமி கோயில் கிட்ட வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ராமநவமிக்கு நைட்டு தான் இந்த வீடியோ நம்ம எடுத்தோம். எண்ணற்ற பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் தொடர்ந்து கொடுத்த வண்ணமா இருக்காங்க. நம்மளும் அன்னதானம் சாப்பிட்டோம். இப்போ வந்து அந்த பார்க்கிங் பண்ற இடத்துக்கு போறோம். மும்பையிலிருந்து சாய் பக்தர்கள் பாத யாத்திரையா கொண்டு வந்த பாபாவுடைய அற்புதமான லீலைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா மூன்று விதமான வாகனத்துல ஒவ்வொரு வித பாபாக்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நிற்கக்கூடிய பாபா பார்த்தீங்கன்னா பாபா சமாதி மந்திரியோட காட்சி கொடுக்குறாரு. ரெண்டாவது வாகனம் பார்த்தீங்கன்னா பாபா வந்து துணிக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்காரு. மூணாவது வாகனத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஃபுல் கோயில், அதாவது சமாதி மந்திர், பாபா குருஸ்தானத்துல அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வாங்க சைராம், முதல் ஆலயத்துக்குள்ள நம்ம போவோம். சைராம், இது இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாகனம். இந்த வாகனத்துல பாபாவுடைய ஒரு திருரூப சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதியும் இதுல இருக்கும். நம்ம பாபாவுடைய சமாதி மந்திரில போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணா எந்த அளவுக்கு ஃபீல் இருக்கும், அதே போல ஒரு வாகனத்துல பாபாவுடைய அற்புதமான ஒரு திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த காட்சியை வந்து ராமநவமிக்கு ஒவ்வொரு ஆண்டுமே நானும் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுக்கு மேல இந்த வண்டி வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, பாபாவுடைய பாதம், பாபாவுடைய சமாதி, நம்மள தொட்டு வணங்குறோம். பாபாவுடைய மூர்த்தி பாருங்க, அப்படியே தத்துரூபமா இருக்கும். இது பார்க்கறதுக்கு ஒரு கோயில் வளவுல அழகா செட்டிங் பண்ணி பக்காவா கொண்டு வந்திருக்காங்க. பாபாவுடைய முகம் பாருங்க, பாபா வந்து அழகா சிரிச்சுக்கிட்டு இங்க வர பக்தர்களை வந்து பிளஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாகனமே சொல்ல முடியாது சைராம், இது வந்து பாத்தீங்கன்னா பாபா வாழும் கோயில் தான் சொல்ல முடியும். மும்பை சாய் பக்தர்கள் வந்து வேற லெவலுக்கு இந்த பாபாவுடைய திருரூப மூர்த்தியை வடிவமைச்சு இந்த வாகனத்தை கண்ணும் கருத்துமா ஒவ்வொரு ராமநவமிக்கும் கொண்டு வராங்க. பாபாவுடைய அழகான தோற்றம் பாருங்க சைராம். பாபா வந்து ரொம்ப பக்தர்களை கவர்ந்த வண்ணம் சிரிச்ச வண்ணமே இருந்திருக்காரு. க்ளோஸா போய் இந்த வீடியோ வந்து சாய் பக்தர்களுக்காக தான் இப்படி நம்ம காட்டிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க சைராம். அடுத்து பாத்தீங்கன்னா பாபா வந்து துணிக்கு ஆப்போசிட்ல பாபா அமர்ந்திருக்காரு. இந்த வண்டியில ஒரு பாபாவுடைய பாதுகா இருக்கு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாபாவுக்கு எதிர்புறம் பாத்தீங்கன்னா துணி வந்து தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து பாபா துவாரகமாயில அமர்ந்திருக்கும் ஒரு அற்புதமான காட்சி தான். இந்த இரண்டாவது வாகனத்துல மும்பை சாய் பக்தர்கள் பாத யாத்திரையா கொண்டு வந்தது. இப்ப பாருங்க, இந்த செட்டிங்ல விறகுகள்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. துணி பாபா ஏத்திருக்காரு. பாபா துணிக்கு முன்னாடி எப்படி அமருவாரோ, அந்த துவாரகமாய்க்கு முன்னாடி எப்படி அமர்ந்திருப்பாரோ அந்த புனிதமான காட்சி தான் இந்த இடத்துல பாபாவுடைய திருரூப சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இதுவும் வாகனம் என்று நம்ம சொல்லவே முடியாது. ஒரு கோயில் அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு செட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுக்கு மேல இந்த மூன்று வண்டியும் மும்பையில இருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பாபாக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பாபா கோதுமை அரைச்ச அந்த திருகை இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா பாபாவுடைய சமாதி மந்திர் பிளஸ் குருஸ்தான். குருஸ்தானத்துல பாபா அந்த ஷீலாக்கள் மேல அமர்ந்திருக்கும் புனிதமான காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. பாபாவுடைய திருரூப மூர்த்தியை பாருங்க. பாபா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூர்த்தியா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பாபா வந்து வேப்ப மரம் அடியில அமர்ந்திருக்கும் ஒரு அற்புதமான குருஸ்தானத்துல இருக்கிற பாபாவை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இரவு நேரத்துல இந்த வாகனத்துல இருக்கிற பாபாவை பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப பேரானந்தமா இருக்கு சைராம். சைராம், இப்போ மூன்று வாகனத்துல இருக்கிற மும்மூர்த்திகளான நம்ம பாபாவை நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ஸ்ரீ ராமநவமிக்கு திருவிழாக்கு ஷிரடிக்கு போனீங்கன்னா மகாலட்சுமி கோயில் கிட்ட இருக்க இந்த வாகனத்துல இருக்க பாபாவை தரிசனம் பண்ணுங்க. ஓம் சைராம், ஜெய் சைராம், அல்லா மாலிக்.